இது உங்கள் நியூஸ் ஃபைவ்.
கோவிலில் குடமுழுக்கு விழா நடந்திருக்கின்றது. அதில் கலந்து கொள்வதற்காக கோமதி நாயகம் கணேசன் என்ற பிராமண குருக்கள் தலைமையிலே அர்ச்சகர்கள் வந்து கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த குடமுழுக்கு முடிந்து அதில் கலந்து கொண்ட அந்த அர்ச்சகர்கள் கோமதி நாயகம் என்கின்ற அந்த கோயில் அர்ச்சகருடைய வீட்டில மது அருந்தி ஒரு ஆபாசமான நடனமாடி அதை இன்னொரு அர்ச்சகர் வீடியோவில் பதிவிட்டு அது வலைதள வலைதளங்களிலே பரப்பியிருக்கிறார். அது அருவருக்கத்தக்க, யாரும் ஏற்றுக்கொள்ளாத அளவுக்கு ஒரு அருவருப்பான ஒரு காட்சி. கோயில் குருக்கள் என்பவர்கள் ஏதோ புனிதமானவர்கள், கடவுளுக்கு பக்கத்தில் இருப்பவர்கள் என்றெல்லாம் மக்கள் அவர்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்ற நிலையில அவர்கள் இப்படி ஒரு குத்தாட்டம் போட்டு ஆபாச நடமாடி அருவருக்கு மு முகத்தை சுளிக்கின்ற அளவுக்கு அருவருப்பை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். அவர்கள் மீது தமிழக அரசு காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கின்றது. ஆனால் சில பேர் இந்த குத்தாட்டம் போட்டவர்கள், ஆபாச நடனம் ஆடியவர்கள், மது அருந்திவிட்டு ஆட்டம் போட்டவர்கள் அத்தனை பேரும் தமிழ்நாடு அரசு நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து சாதி அர்ச்சகர் பயிற்சி பள்ளியில பயின்றவர்கள், அவர்கள்தான் இந்த குத்தாட்டம் போட்டிருக்கின்றார்கள் என்று கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு செய்தியை வெளியிட்டு அந்த பத்திரிகையிலும் வந்து அந்த செய்தி அப்படியே அபாண்டமாக ஒரு பொய்யாக மற்ற சமூகத்தை சார்ந்த தமிழ்நாடு அரசு நடத்துகின்ற அர்ச்சகர் பள்ளியில பயிற்சி பெற்ற அந்த அர்ச்சகர்கள் மீது இந்த பழியை சுமத்தி இருக்கின்றார்கள். அர்ச்சகர்கள் மீது மட்டுமல்ல, தமிழ்நாடு அரசு நடத்துகிற அர்ச்சகர் பள்ளியின் மீதும் ஒரு அவநம்பிக்கை ஏற்படுத்துகின்ற வகையில இந்த செய்தியை பரப்பியிருக்கின்றார்கள். ஆனால் அங்கே கலந்து கொண்டு அந்த ஆபாச நடனமும் மதுவும் அறிந்துவிட்டு ஆடிய நான்கு பேருமே பிராமண சமூகத்தை சார்ந்தவர்கள். இன்றைக்கும் கோயில் குருக்களாக இந்த கோமதி நாயகம் அதே ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலில் உதவி குருக்களாக இருக்கின்றார். கணேசன் என்பவரும் குருக்களாக இருக்கின்றார். இப்படி இருக்கின்ற நிலையில் மக்களிடத்தில் தவறான பொய்யான செய்தியை பரப்பி அதன் மூலம் இப்போது ஒரு சமூகங்களுக்கு இடையில ஒரு குழப்பத்தையும் மோதலையும் உருவாக்குகின்ற செய்தியாக இந்த செய்தி பரப்பப்பட்டிருக்கின்றது. உடனடியாக காவல்துறையும் அரசும் அவர்கள் மீது இது அபாண்டமான ப பொய்யான செய்தியை பரப்பியவர்கள் மீதும் இதை வெளியிட்ட பத்திரிகைகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் இன்றைக்கு கோவை ஆணையரிடம் மனு அளித்திருக்கின்றோம். இந்த கோவில் குருக்கள் அர்ச்சகர் என்று சொன்னாலே அது ஆகம விதிப்படான் இருக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் வழக்காடுகின்றவர்கள். ஆனால் அதற்கு சொல்லுகின்ற காரணம், அந்த ஆகம விதிப்படி அந்த சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும்தான் ஒழுக்கம் இருக்கும், பண்பு இருக்கும், பழக்க வழக்கம் இருக்கும் என்றெல்லாம் அடுக்கிக் கொண்டே போகின்றார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் இன்றைக்கு சமூகத்திலே அருவருக்கத்தக்க தன்மையிலே நடந்து கொண்டிருக்கின்றார்கள். செய்தி ஒரு ஒரு பெண்களை வரவழைத்து அவர்கள் ஏதோ அருள்வாக்கு தருவதாகவும் விபூதி தருவதாகவும் வர வைத்து அவர்கள் முகத்திலே ஒரு விபூதியை ஏதோ ஒரு அந்த விசிறி மின் விசிறியின் மூலமாக அந்த விபூதியை வைத்து மு முகத்திலே அடித்திருக்கின்றார்கள். இந்த செய்தி எப்படி வந்திருக்கிறேன்னு சொன்னால், அந்த குருக்களுக்குள் இரண்டு குழுக்கள், ஒரு ஒரு குழு இவர்கள் மது அருந்துவிட்டு ஆடுவதை வெளியிட்டிருக்கின்றது. இந்த மது அருந்துவிட்டு ஆடிய குழுதான் அந்த விபூதி அடித்ததை வெளியிட்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு பெண்களை இழிவுபடுத்துகின்ற தன்மையிலும் இந்த நிலை அங்கு இருக்கின்றது. அவர்கள் மீது நடவடிக்கை.